இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உச்சரிக்கப்படும் ஒரே பேர் அப்படின்னா அது மகாவிஷ்ணு தான். இன்னைக்கு டிவியில இருந்தாலும் சமூக வலைதளங்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் உச்சரிக்கப்படும் வார்த்தை மகாவிஷ்ணு. யார் இந்த மகாவிஷ்ணு? என்ன செய்தார்? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இதை தான் எல்லோரும் மீடியாக்களையும் இணையதளங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த அளவு இவர் என்ன தீவிரவாதியா? இவர் பள்ளிக்கூடத்துல போய் பேசின விஷயத்தை இந்த அளவு பூதாகரமாக வெடிக்க காரணம் இதுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்குங்க. ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. அந்த மறைக்கிறதுக்காக இங்கே பலியாடாக்கப்பட்டிருக்கிறார் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு மாரிதாஸ்ன்னு சொல்லியிருக்காரு. மாரிதாஸ் பிரபலமான ஒரு விமர்சகர் அப்படின்னு சொல்லலாம். இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மகாவிஷ்ணு கைதுக்கு பின்னாடி அன்பின் மகேஷுடைய கார் டிரைவருடைய ஒரு பெண்ணுக்கு செய்த கூட்டு பலாத்காரம் மறைந்திருக்கிறது. அதை மறைப்பதற்காக தான் இந்த anbil Mahesh வந்து இந்த மாதிரி தானா வந்த மகாவிஷ்ணுவை பிடித்து உள்ள போட்டிருக்காங்க, மீடியாக்களை ஃபுல்லாக திசை திருப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறார். அது உண்மையா அவர் என்ன வீடியோ வெளியிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். மாரிதாஸ் மாரிதாஸுடைய விமர்சனங்கள் எல்லாரும் பார்த்துருப்போம். அவருடைய பல விஷயங்கள் பேசக்கூடியவர். அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மகாவிஷ்ணு கைதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு உண்மை ஒளிந்திருக்கிறது. அந்த உண்மையை மறைப்பதற்காக தான் இங்க anbil Mahesh வந்து இந்த மகாவிஷ்ணுவை திடீர் திடீர்னு சொல்லி கைது பண்ணி அதை வந்து மீடியாக்கள் எல்லாரையும் பேச வச்சிருக்காரு. கடந்த மூன்று நாட்களாக இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க எல்லா மீடியாக்களும் தொலைக்காட்சிகளிலும். இது பின்னாடி ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன விஷயத்த அவர் சொல்றாரு. திருச்சியில இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னா, திருச்சியில திருச்சியில ஒரு பெண் வந்து ஐடி வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து சென்னையில இருந்தாலும் அப்பப்போ வந்து திருச்சி வந்துட்டு போவாங்க. அப்படி திருச்சிட்டு வந்துட்டு போகும்போது அன்பின் மகேஷுடைய கார் டிரைவர் அப்படின்னு சொல்லி சிலம்பரசன் பேர், அவருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு நட்பு ஏற்படுது. நட்பு வந்து பல விஷயங்கள் வரும்போது காதலா மாறுகிறது. காதலா மாறும்போது அவங்களுக்குள்ள ஒரு திருமணம் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த கார் டிரைவர் யாரு, அன்பின் மகேஷுடைய கார் டிரைவர் சொல்லிக்கிட்டாராம். நான் வந்து அன்பின் மகேஷ்ட வந்து கார் டிரைவர் இருக்கேன்னு சொல்லி அந்த பெண்ணுகிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறம் நேராக போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருமணம் செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி வாமா அவங்க பேசணும், சிலம்பரசன் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பெண்ணிட்ட பேசுவோம், திருமணத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு அழைத்து போகிறார். அழைச்சிட்டு போய் யாரும் இல்லாத இடத்துக்கு அழைச்சிட்டு போகும்போது அங்கே அவருடைய நண்பர்கள் இருந்திருக்காங்க. நண்பர்களை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல அந்த பெண் வந்து பாலியல் கூட்டு பாலியல் கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அங்கே வீடியோ எடுத்திருக்காங்க.
வீடியோ எடுத்து அந்த பெண்ணை வந்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பல முறை அந்த வீடியோவை காட்டி காட்டி பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் அந்த பெண். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அந்த பெண்ணால் முடியல. முடியாத பட்சத்தில் வந்து வீட்டுக்கு அந்த தகவல் சொல்கிறாங்க. வீட்டில் சொன்ன உடனே வீட்டில் சொ இருந்து எல்லாரும் நேராக எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி வெளியே வரும்போது பல மீடியாக்கள் அதை வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்தாலும் அது வந்து மீடியா மீடியாவில் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மாரிதாஸ் சொல்கிறாரு. அந்த வீடியோவை நம்ம பார்த்துருவோம்.
என்னை கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
இந்த பெண் சொன்ன இந்த விஷயத்தை மறைப்பதற்காகத்தான் திடீர் திடீர்னு ஒரு விஷயம் தேவைப்பட்டது. ஏன்னா இந்த விஷயம் பெரிய அளவில் போனால் எங்கள் அன்பில் மகேஷுடைய பதவிக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால திருச்சியில் இப்படி ஒரு சம்பவம், அது அன்பில் மகேஷுடைய கார் டிரைவர் செய்திருக்கிறார். அப்படி செய்வதனால என்ன ஆகும், அவருக்கு தான் வந்து பிரச்சனை கூடும், இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுது அப்படிங்கும்போது தான் திடீர்னு வந்து மகாவிஷ்ணு தானாக வந்து வாலண்டியாக வந்து மாட்டுறாரு. இப்படி ஸ்கூலில் போன இடத்துல இப்படி ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டாரு. அங்கே ஊனமுற்றவர்கிட்ட வந்து லைட்டாக ஒரு பேச்சுவார்த்தை ஒரு வாக்குவாதம் நடந்துருச்சு அப்படின்ற உடனே நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா ஊனமுற்றோர் சங்கத்து மூலம் வந்து ஒரு வழக்கு பதியப்பட்டு உடனே உடனே வந்து கைது பண்ணி மகாவிஷ்ணு வெளிநாடு போறாரு. வெளிநாட்டுலேருந்து மறுபடியும் சென்னைக்கு வரும்போது ஏர்போர்ட்டுக்குள்ளேயே போய் கைது பண்ணுறாங்க. இது அப்படியே பரபரப்பாக போய்கிட்டே இருக்கு. மற்ற விஷயங்கள் எதுவும் அல்ல. இதுதான் மாரிதாசன் சொல்றாரு. மீடியாக்கள் அந்த பெண்ணிடம் வந்து பேட்டி எடுத்தாங்க, அந்த பெண்ணுடைய விஷயங்களை கேட்டாங்க. ஆனால் எதுவுமே மீடியாக்கள் வரல, சமூக வலைதளங்களை வரல. வந்தது எல்லாமே வந்து மகாவிஷ்ணுவை பற்றி தான். இன்னைக்கு மூன்று நாட்களாக, மூன்று நாட்கள் என்ன, இன்னும் ஒரு வாரம் ஆனாலும் மகாவிஷ்ணுவுடைய விஷயம்தான் எல்லா இடத்துலையும் போகும். அந்த பெண்ணுடைய விஷயம் வரல. சரி, என்ன இருக்கு, தப்பு பண்ணிட்டாங்க, கார் டிரைவர் அந்த என்ன தப்பு பண்ணிட்டாங்களே, தப்பு பண்ணிட்டா பிடிச்சு கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இங்கே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது. என்ன பயம்னா, இதே கொல்கத்தா நடந்த சம்பவம் தான் எல்லா பேருக்கும் வந்து ஒரு பயம். கொல்கத்தாவில் டாக்டர் வந்து பாலியல் ரீதியில் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தினால் வந்து அங்கே கொல்கத்தா அந்த ஸ்டேட்டே வந்து ஸ்தம்பித்ததுன்னு சொல்லலாம். அங்கே வந்து சிஎம்மா இருக்கிற மம்தாவுக்கே பல பிரச்சனைகள், பல டார்ச்சர்கள் வந்து பிரச்சனைகள் முடித்தது. அதே மாதிரி இங்கேயும் அமைச்சருடைய கார் டிரைவர் இந்த மாதிரி பலாத்காரம் பண்ணியிருக்காரு, பலாத்காரம் பண்ணி நண்பர்களோட வீடியோ எடுத்து அந்த வீடியோ வச்சு அந்த பெண்ணை வந்து மிரட்டி மிரட்டி பல முறை பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அந்த பெண்ணே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இப்போ வாக்குமூலம் கொடுக்கும்போது இந்த பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிக்கும் போது கொல்கத்தா மாதிரி இங்கேயும் தமிழகத்தில் பிரச்சனை புதாகமாக வெடித்திருமோ, திருச்சியில் வெடிச்சிருமோ, அதனால் வந்து பதவி போயிருமோ, அமைச்சர் பதவி போயிடும், எல்லா விஷயம் போயிருமோ, காற்று செய்த தப்புனால மன அமைச்சர் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகப்படும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக தான் இந்த விஷயம் யாரு மகாவிஷ்ணுவத்துக்கு உள்ளே போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன்வைக்கிறாரு மாரிதாஸ். அதுக்கான வீடியோவும் அந்த பெண்ணுடைய வாக்குமூல வீடியோவும் அனுப்பியிருக்காங்க. இன்னும் இந்த விஷயத்தை வந்து மாற்று கட்சிகளும் பேசவில்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மாரிதாஸ் சொல்லியிருக்காரு. மாரிதாஸுக்கு கிடைத்த இந்த விஷயம் வந்து மாற்று கட்சி எதிர்கட்சின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து அதிமுக அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறது ஜெயக்குமார். ஜெயக்குமார் அதை பற்றி பேசவே இல்லை. அதிமுககாரங்க வந்து இந்த மேட்டரை எடுக்கவே கிடையாதுன்னு வச்சுருக்கோம். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது பேசாமல் அவங்க ஃபுல் ரெஸ்ட்டில் இருப்பாங்க போல இருக்கு. இதே சீமா சொன்னார், இல்லை மகாவிஷ்ணு திடீர்னு கைது செய்யப்படுவதற்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக இந்த விஷயத்தை பண்றாங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சொன்னார். இப்போ மாரிதாஸ் சொல்லியிருக்காரு. மாரிதாஸ் சொன்னது மட்டும் இல்லை, இது வீடியோவே வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவுடைய நம்பகத்தன்மை என்ன? இது உண்மையா? உண்மை இல்லாமல் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு உண்மை இல்லாமல் ஃபேக் நியூஸ் கொடுத்தா மாரிதாஸ் மேலே வழக்கு பாயலாம். சாதாரணமாக சொன்ன மகாவிஷ்ணு சொன்ன ஆன்மீகத்தை பற்றி பேசுனதுனால இன்னைக்கு வந்து ஏழு வழக்குகள் பதியப்பட்டு அவர் வந்து ரிமாண்டில் இருக்காரு. அப்போ மாரிதாஸ் ஒரு ஃபேக் வீடியோவை போட்டால் அவருடைய நிலைமை என்ன ஆகும்? இன்னும் சா savukku sanker எப்படி உள்ளே இருக்காரோ அதே மாதிரி நிலைமை தான் மாரிதாஸ்க்கு வரும். எதுவுமே உண்மை தன்மை இல்லாமல் மாரிதாஸ் இந்த வீடியோ போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்ப இங்கே நடப்பது என்ன? அன்பில் மகேஷுடைய கார் டிரைவர் காப்பாற்றுவதற்காக இந்த மகாவிஷ்ணு கைது நடந்ததா, இல்லை மகா anbil Mahesh தன்னை காத்துக் கொள்வதற்காக இந்த மகாவிஷ்ணுவுடைய கைது நடந்ததா அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோருக்கும் ஒரு சந்தேகத்தை தாங்க எழுப்புது. இந்த பின்னாடி இருக்கிற இந்த விஷயம் வந்து இன்னைக்கு மாரிதாஸ் வெளியிட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து இன்னும் வெளிப்படுமா? அந்த ஐந்து பேர்களால பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த பெண்ணிற்கு வந்து நியாயம் கிடைக்குமா? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண் வந்து கர்ப்பமாகும்போது எல்லாமே வந்து டேப்லெட் வாங்கி கொடுப்பாங்களாம். டேப்லெட் வாங்கி கொடுத்து அந்த சிலம்பரசன் வந்து பயன்படுத்தி இருக்கிறார். இப்ப அந்த டேப்லெட் எப்படி கிடைச்சது, யார் மூலம் கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வைக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் உள்ள போய் நுழைஞ்சோம்னாக்க பூதாகரமாக வெடிக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை அப்படியே கண்ணு மண்ணை வச்ச மாதிரி அமுக்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கொல்கத்தாவில் நடந்த அந்த டாக்டருக்கு நடந்த விஷயம், அந்த அங்கே நடந்த ஒரு மக்கள் உடைய எழுச்சி இதே இது இங்கே தமிழகத்தில் நடந்துருமோ, அது வந்து சிஎம் வந்து அமெரிக்கா போன சமயத்தில் இந்த விஷயம் இப்படி நடந்துருச்சுனாக்க திமுக அரசுடைய பேர் கெட்டுரும், அதனால அவங்களுடைய கோபம் anbil Mahesh மேலே திரும்பிடும் அப்படி பல கட்ட சூழ்நிலை தான் திடீர் திடீர்னு மகாவிஷ்ணு போய் படப்படப்புன்னு கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட உடனே வழக்கல் பதியப்பட்டு வழக்கல் பதியப்பட்டு டப்புன்னு ரிமாண்ட் பண்ணி இப்போ வச்சு எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே வந்து சமூக ஊடகங்களில் இருக்கிற திமுக ஆதரவான ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மகாவிஷ்ணு உடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி அவர் பின்னணிகளை எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. மகாவிஷ்ணு உத்தமர், மகாவிஷ்ணு புத்தர், மகாவிஷ்ணு ஒரு காந்தி அப்படின்னு நம்ம சொல்ல வரல. மகாவிஷ்ணு தவறானவர் அப்படின்னு இருந்தாலும் திடீர் திடீர்னு கைது செய்யப்பட்டு இவ்வளவு தூரம் கொண்டு போய் செல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் சொல்றோம். மகாவிஷ்ணு வந்து தவறு செய்திருக்கிறார், தவறே செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கு பின்னால் ஏதோ மறைப்பதற்காக இதே இர்பான் பதான் இருந்தார். இர்பான் பதான் வந்து தன்னுடைய குழந்தை பெண் குழந்தைன்னு சொல்லி சட்டத்துக்கு புறம்பாக இங்க வந்து அறிவித்தார். அறிவிக்கும் போது கடைசி மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டோம்னா மன்னிச்சு விட்டுட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து அவதூறா பேசியிருக்காரு. அவதூறா பேசி பிரச்சனை ஆளா ஆளால இன்னும் மன்னிப்பு கேட்டால் விட்டுலாம். ஆனா இர்பான் பதானுக்கு ஒரு நியாயம், மகாவிஷ்ணுக்கு ஒரு நியாயம் இருந்தாலும் இங்க ஒரு உங்களுக்கு வந்து மூடி மறைக்க வேண்டும். மூடி மறைப்பதற்காக இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த மாரி தாஸ் வீடியோ ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு.